ஒரு பார்வையில் பாருங்கள், இது வெறும் புனைகதை மாதிரியே தெரியும். ஆனால் Wes Anderson இயக்கிய The Phoenician Scheme என்பது புனைப்பூங்காற்றில் பயணிக்கும் ஒரு கற்பனை உலகமாக மட்டுமல்ல, மத்திய கிழக்கு நாடுகளில் உண்மையில் நடைபெறும் இரத்தமோடு கலந்து வழியும் உணர்ச்சிமிக்க யுத்தங்களின் பின்னணியையும் நேரடியாக தொட்டிருக்கும் ஒரு பரபரப்பான கலைப்படைப்பு. இந்த படம் 1950ஆம் ஆண்டு நடக்கும் ஒரு மாற்றப்பட்ட உலகில் நடைபெறுகிறது. உலகப் போர்களும் ஹாலோகாஸ்டும் நிர்பந்த மீட்புகளும் எந்த ஒன்றும் நடக்காதது போல மத்திய கிழக்கு முழுவதும் மாடர்ன் கிரேட்டர் இண்டிபெண்டன்ட் ஃபெனீஷியா எனும் பெயரில் ஒரு ஒன்றியமாக உருவாகியுள்ளது. இங்கு லெபனான், இஸ்ரேல், பிலஸ்தீனின் எல்லைகள் காணப்படுவதில்லை. இதுவே ஆண்டர்சனின் கடைசி படமாக இருக்கலாம் என்கின்றனர் சிலர். ஆனால் உண்மையில் இது அவரது மிக ஆழமான, சிக்கலான, கலக்கத்துக்குள்ளான படைப்பாகும். கதை ஒன்றில் ஹியூ எனும் ஆஸ்ட்ரோநாட் கதாநாயகனாக வருகிறார். அவரது பயணம் பசுமை மரங்கள், கமல் ஓட்டிகள், பழைய கட்டிடக்கலை, பாரம்பரிய ஃபெஸ் தொப்பிகள் உள்ளிட்ட வண்ணமயமான புகைப்பட உலகில் தொடங்குகிறது. ஆனால் உண்மையில் இந்த அழகான காட்சிகளுக்குள் ஒளிந்து காணப்படும் அரசியல் விஷம், அந்தப்புற அரசியல் மற்றும் மேற்கத்திய காப்பீட்டாளர்களின் தந்திரங்களும் உண்டு. ஆண்டர்சன் உருவாக்கிய உலகில் கலவரங்கள் இல்லை, இனக்குழப்பங்கள் இல்லை. மாறாக அரிஸ்டோகிராட் குடும்பங்கள் சுமூகமாக வாழ்கின்றன. இவர்களின் பட்டங்களும் வழிமுறைகளும் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்ததையே போலித்தனமாக நினைவுபடுத்துகின்றன. ஜாசா கோர்டா எனும் நாயகன் புகழ்பெற்ற கட்டுமான மேதை, கப்பல் துறை, நதி வாய்க்கால்கள், ரயில்வே லைன்கள் போன்றவற்றை கட்டுவதில் தனது கனவுகளை நிரூபிக்கிறார். ஆனால் இது வெறும் கட்டுமானமல்ல, இது ஒரு காலனி சிந்தனையின் நவீன ரீமேக். மாற்றப்பட்ட வரலாற்றின் சாயலில் படம் கொடுக்கிற ஒவ்வொரு காட்சியும் நமக்கு வித்தியாசமான ஒன்றாக தெரிகிறது. இஸ்ரேல் நாடு முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒரு புறமாக சியோனிச கனவுகளும் குறிக்கின்றன. ஆனால் அந்த சியோனிசம் இங்கே ஒரு பிரைவேட் யுட்டோபியா திட்டமாக மட்டுமே காட்டப்படுகிறது. நாட்டுப்பற்றும் இனவாதமும் இல்லாத சியோனிச கற்பனை இது ஆண்டர்சன் பாணியில் மென்மையான சாயலை உருவாக்குகிறது. இங்கே ஃபெஸ் தொப்பி ஒரு முக்கிய குறிக்கோளாக செயல்படுகிறது. கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், யூதர்கள் என அனைத்து இனத்தினரும் அதனை அணிந்து ஒரே இடத்தில் காக்டெயில்கள் பருகுகிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த தொப்பி இன்று ஆழமான நெஞ்சறிவை கிளப்பக்கூடிய ஒரு சின்னமாகவே பார்க்கப்படுகிறது. The Phoenician Scheme என்பது தப்பிப்பதற்கான கற்பனை அல்ல. இது தற்காலிக வன்முறையின் நடுவில் உருவாக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற கலைப்படைப்பு. காசாவின் எரியும் புகையின் நடுவே இந்த படம் உருவானது என்பது மிக முக்கியம். அது இரண்டு உலகங்களை ஒரே நேரத்தில் நமக்கு காட்டுகிறது. ஒன்று மிக இனிமையான கனவு, மற்றொன்று இரத்தத்துடன் கூடிய உண்மை. இந்த இரட்டை அனுபவம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகிறது. நாம் வரலாற்றை பார்க்கும் பார்வை எதிலிருந்து உருவாகிறது? ஆண்டர்சனின் பார்வை இனிமையையும் நாஸ்டால்ஜியாவையும் கொண்டு கட்டிய வரலாற்று கனவாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அதன் அடிப்படை சர்ச்சைக்குரிய சவாலானதாகும்.
இந்த படம் வெறும் அழகிய கலையை பாராட்டும் ரசிகர்களுக்கானது மட்டுமல்ல. இது யார் பக்கம், எது உண்மை, எதுவே தவறு என்ற கேள்விகளை முன்வைக்கும் ஒரு முக்கியமான சமூக அரசியல் விமர்சனமாகும். இது நம்மை சிந்திக்க வைக்கும் படம். சிலர் அதை வெஸ் ஆண்டர்சனின் மிக மோசமான படமாக கருதலாம். ஆனால் உண்மையில் இது அவரது மிக முக்கியமான படம் என சொல்லலாம். ஒரு கனவுலகத்தில் புனைப்பூங்காற்றின் கீழ் ஆண்டர்சன் நமக்கு சொல்ல வருவது சாத்தியமான உலகங்கள் மட்டுமல்ல, அது நடந்திருக்கக்கூடிய, நடக்கக்கூடிய உலகங்கள் பற்றி நம்மை நன்கு சிந்திக்க வைக்கும் கலைப்படைப்பு. இந்த படம் புனைநயத்தின் உச்சமும் உண்மையின் பாதிப்பும் கொண்டிருக்கும் ஒரு வியப்பூட்டும் பயணம். இந்த நேரத்தில் மத்திய கிழக்கு குறித்து உண்மை அறிவது மிக அவசியம். இந்த கலாச்சார சிக்கலான பகுதிகளுக்கு எதிரான பார்வைகளை ஆண்டர்சன் எடுத்துள்ளாரா அல்லது ஒளித்துவிட முயற்சித்தாரா? இதை நாம் தீர்மானிக்க வேண்டிய நேரம் இது. The Phoenician Scheme ஒரு புனைகதையா அல்லது நம்மை அறியச் செய்யும் கண்ணாடியா?